ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முக்கியமாக ஒரு பொருளை ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். சூப்பரான ரிசல்ட்டும் கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டையை நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணாலே போதும், உங்கள் முடி நல்லா கருகருன்னே இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்க்க போகிறோம் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். நான் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா செம்பருத்தி இலைகள் தான் எடுத்திருக்கோம். எடுத்துகிட்டு அதை நல்லா காம்புகள்லாம் கிள்ளிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு மூணு இனுக்கு நாலு இனுக்கு நம்ம முருங்கைக்கீரை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் செம்பருத்தி பூவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பாத்திரத்தில் ஊற்றின தண்ணி வந்து கொஞ்சம் சூடான உடனே நம்ம இதில் வந்து முருங்கைக்கீரையை ஆட் பண்ணிடலாம். முருங்கைக்கீரையை நீங்கள் உருவியெல்லாம் ஆட் பண்ணணும் அவசியம் இல்லை. அப்படியே ஒரு மூணாக மடிச்சிருங்க. மடித்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே நம்ம வச்சிடலாம். கொஞ்ச நேரம் மடங்காது, அப்புறமேட்டு ஹீட் ஆக ஆக அப்படியே மடங்கிரும். இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா வதங்கிரும். ஹீட் ஆக ஆக அப்படியே வதங்கிரும். கொஞ்சம் கீரை நல்லா வதங்கின உடனே நம்ம இதில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம டீ தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். நம்ம ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். நம்ம வந்து ஒரு டம்ளர் வர வரைக்கும் நல்லா அந்த சுண்டை வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்க கொதிக்க கீரையிலேருந்து எசன்ஸ்லாம் நல்லா வெளியில் வரும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நல்லா கொதி வரட்டும். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னென்னா, என்னடா இதில் போய் உப்பு சேர்க்குறாங்களே அப்படின்னு நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக உப்பு சேர்த்தோம்னா நல்ல ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, ஹேரை வந்து நல்லா ஒரு கருமையாக்கி கொடுக்கறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக தான் உப்பு வந்து சேர்க்கணும். இதில் பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க, தூள் உப்பு சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி நல்லா கொதித்து சுண்டி நமக்கு வரட்டும். கொஞ்ச நேரம் நமக்கு நல்லா கொதிச்சாதான் வெந்தயம்லாம் நல்லா வெந்து அதனுடைய எசன்ஸ்லாம் இறங்கும். அதனால தான் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம நார்மலாக ஒரு டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கு டீ தூள் மட்டும் ஆட் பண்ணி டிகாஷன் ரெடி பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து நம்ம முருங்கைக்கீரை, வெந்தயம், கருஞ்சீரகம், உப்பு முக்கியமாக இதெல்லாமே சேர்த்து நம்ம இந்த டிகாஷனை ரெடி பண்ணியிருக்கோம். இதனுடைய ரிசல்ட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது தான் தெரியும் இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு சுண்டிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு ஆறிடுச்சு. இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபில்ட்ரு ஒன்று வச்சுட்டு நம்ம இதை வந்து வடிகட்டிக்கலாம். நமக்கு இந்த சக்கைகள் தேவையில்லை, இதை நம்ம கீழே போட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு டிகாஷன் ரெடி ஆயிடுச்சு. டிகாஷனோட கன்சிஸ்டன்சி கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரில் இருக்குது. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் செம்பருத்தி இலைகள். இப்படி ஊற வைக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். அதனால தான் நம்ம ஊற வைக்கிறது. அந்த இலைகள் வந்து ரொம்ப சாஃப்டாயிடும். அதனால் அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு செம்பருத்தி இலைகள் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் நம்ம செம்பருத்தி இலைகள் எடுக்கும் பொழுது கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஹேர்னுடைய அளவுக்கு தகுந்தது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரூபா ப்ரூ பேக்கெட் மட்டும் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்தோம் செம்பருத்தி பூக்கள், அந்த பூக்களை தான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பத்து பூ இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த அடி தண்டு பகுதியெல்லாம் எடுத்துட்டு நடுவில் உள்ள பகுதியும் எடுத்துகிட்டு நீங்கள் பூக்களை மட்டும், இதழ்களை மட்டுமே இதில் சேர்த்துக்கலாம். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க செம்பருத்தி பூவோட பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் விற்கும். கண்டிப்பாக அதை வாங்கி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட பூக்கள் வந்து வாடி போன பூக்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வாடினதும் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பூவும் இருக்குது, ரெண்டையுமே சேர்த்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி மட்டும் சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்திங்கன்னா நமக்கு ரிசல்ட் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்காது. அதனால் நல்லா இந்த மாதிரி ஜூஸையே நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணி நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இவ்வளோ இன்க்ரீடியன்ஸ் இதில் சேர்த்துருக்கிறதுனால கலரே அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு டார்க் க்ரீன் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி லிக்விடாக இருக்கணும், ரொம்ப கட்டியாக அரைச்சி எடுக்க வேண்டாம். இப்போ நாம் அடுத்து வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிறது என்னென்னா, இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் தான் இதை வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டை வந்து இதுலேருந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இதை வந்து கழுவி ஊற்றிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டிகாஷனே எடுத்து இதில் ஊற்றி நல்லா அலம்பிட்டு உள்ளே ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம அயன் கடாயில் இதை ஆட் பண்ணுறதுனால அதனுடைய அயன் கண்டென்ட்லாம் நல்லா இதில் இறங்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும் நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். ஹீட் பண்ணுறதுனால நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் நமக்கு பண்ணாது. ஒரு சிலருக்கு சைடு எஃபெக்ட் ஏதாவது பண்ணும். கூலிங்காக இருக்கிறதுனால ஒரு மாதிரி சளி பிடிக்கிறது, சைனஸ் ப்ராப்ளம், அப்புறமேட்டு தலைவலிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஃபீவர் கூட வந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணும்பொழுது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு பண்ணாது. இதை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்தலாம். இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ஹேருக்கு நல்லது. அது மட்டும் இல்லை, இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம முடி வந்து நல்லா கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். இளநரைகள் இருக்கிறவங்களுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது இளநரைகள்லாம் மறைஞ்சு நல்லா வளர முடிகள்லாம் நல்லா கருமையாகவே வளரும். இப்போ பாருங்கள், நம்ம அயன் கடாயில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி கிண்டிகிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு கலர் பாருங்கள், அப்படியே சேஞ்ச் ஆகி வரும். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு.
எப்படி நம்ம ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சோம். நம்ம இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம நேச்சுரலாக தான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இதில் எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது. அப்படிங்கிறல நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. இது தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம். வயசானவங்க கூட ஒரு சில நேரங்களில் ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம நேச்சுரலாக அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் பண்ணாது. இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் கூட நம்ம கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சுன்னா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக ஆக ஆக கலரும் பாருங்கள், நல்லா ஒரு கருமை நிறத்துக்கே மாறி வந்துருச்சு. நான் சேர்த்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நீங்களும் சேர்த்து இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட் இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம எடுத்து அப்ளை பண்ணக்கூடாது. நமக்கு நல்லா ஃபுல்லாக தணுத்து வரட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து அப்படியே ஓப்பனாகவே வச்சுருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. ஒரு ஒன் ஹவர்க்கிட்ட அப்படியே விட்டுருங்க, நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஹேர் டையோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ இந்த ஹேர் டையை வந்து என்னுடைய ஹேரில் தான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஹேர் டை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய ஹேர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு என்னுடைய ஹேர் வந்து வெளியில் பார்த்தா பிளாக்காக இருக்கும் நல்லாவே. ஆனால் உள்பகுதியிலலாம் பாருங்கள் எவ்வளோ முடி வெள்ளையாக இருக்குன்ட்டு, ஃபுல்லாகவே வெள்ளையாக தான் இருக்கும். இப்போ வந்து என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இந்த மாதிரி நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. வெளிப்பகுதியில் அதிகமாக அப்ளை பண்ணுறத விட உள்பகுதியில் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் இந்த நேச்சுரல் ஹேர் டையை அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு உடனே ரிசல்ட்டே கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நாளாக நாளாக தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதே எந்த ஹேர் டையுமே நான் அப்ளை பண்ணலை என்னுடைய ஹேரில் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் இந்த கெமிக்கல் ஹேர் டை அப்ளை பண்ணவங்களுக்கு கொஞ்சம் லேட் ப்ராசஸ் தான், லேட்டாக தான் நமக்கு வந்து கலர் வந்து ஹேரில் பிடிக்கும். ஆல்ரெடி நம்ம கெமிக்கல் ஹேர் டை வந்து ஹேரில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த நேச்சுரல் ஹேர் டையோட கலர் வந்து அதில் பிடிக்காது, கொஞ்சம் லேட்டாக தான் பிடிக்கும். பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friend.